ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு குடி போகிற மாதிரி ஒரு ஆர்டரு. அதுக்கு வந்து நான் என்ன கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் சாமி ஃபோட்டோ கொடுக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க ஒரு சாமி ஃபோட்டோ நமக்கு சூஸ் பண்ணி அனுப்புனாங்க. அதனால அந்த ஃபோட்டோ உங்களுக்கு பண்ணியிருக்கோம். சைடில் பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் ஃப்ரேம் போட்டிருக்கோம். ப்ரௌன் வித் டார்க் ப்ரௌனில் போட்டிருக்கோம். இதுலேயே நம்ம கிட்ட கோல்டன் டைப் இருக்குது, கோல்டு லைன் வர மாதிரி இருக்குது, ஃபுல் கோல்டு இருக்குது. இது மாதிரி நீங்கள் இந்த சைடில் வர ஃப்ரேமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். நம்ம கிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் லுக்கில் பண்ணியிருக்கோம். இதுவே நீங்கள் கிளிட்டர் டைப்பில் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் மினுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த கிளிட்டர் டைப் வேணாலும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாண்ட் டைப்பும் பண்ணி கொடுப்போம். இது மாதிரி ஹூக் மாட்டுற மாதிரியும் பண்ணி கொடுப்போம். இதோட சைஸ் வந்து 15க்கு 12ல் இருக்குது. நீங்கள் இந்த சைஸ் தான் தரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எந்த சைஸ் ஃப்ரேம் வேணால் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாருக்குமே ஆஃபர் ப்ரைஸ்லையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ சின்ன சைஸ் 6க்கு 4லேருந்து ஆரம்பித்து நம்மக்கிட்ட மேக்ஸிமம் 40க்கு 50 சைஸ் வரையும் ஃப்ரேம் இருக்குது. இந்த ஃப்ரேமோட அளவு 15க்கு 12ல் இருக்குது. உங்களுக்கும் இதே மாதிரி கஸ்டமைஸ்டாக ஒர்க் பண்ணி வேணும், எனக்கு காட் ஃபோட்டோ வேணாம், நான் உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோவை நான் கிஃப்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன சஜஷன் இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட சொல்லலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு ப்ரூஃப் பிக்சரும் அனுப்புவோம். நீங்கள் அதை பார்த்து ஓகே பண்ண பிறகு தான் நாங்கள் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா ஏரியாவுக்குமே கொரியரும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.